புதைக்கிறார்கள். ஜனநாயகம்னா என்னன்னு தெரியுமில்ல? டெமோக்ரஸி. உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜனநாயக நாடு நம்மளுடையது, தெரியும் இல்லையா எல்லாருக்கும்? மக்களாட்சி. மக்களாட்சிங்கிறது என்ன? மக்களுக்காக மக்களால் நடத்தப்படும் ஆட்சி மக்களாட்சி. அதனோட முதல் தாற்பயம் என்ன? இந்த முடியாட்சியை, மன்னர் ஆட்சியை ஒழிச்சது. அப்பா, மகன், அப்புறம் பேர, அதுக்கப்புறம் பேர. அவன் வீணா போனவனா இருந்தாலும், அவன் ஒரு கேடு கட்டவனா இருந்தாலும், ஒண்ணுத்துக்கு உதவாத தற்பாவியா இருந்தாலும், சாரி இதெல்லாம் அன்பார்லிமெண்ட்ரி, நான் பேசக்கூடாதுதான், ஆனால் பேச வேண்டிய அவசியம் வருகிறது. அப்படி இருந்தாலும் ஏன் அப்படி இருந்தாலும் அவங்களே தான் வருவாங்க. ஏன்னா மன்னராட்சி, அவங்களுக்கு பிறப்புரிமை வந்துருது. அது சரியில்லை. ஒரு வாரிசு சரியில்லாதவங்களா போயிட்டாங்கன்னா அந்த மக்களுக்கான சாகர வரைக்கும் 30 வருஷம் 40 வருஷத்துக்கு அவங்க படாத பாடு படணுங்கிறதுக்காக மன்னராட்சி முறையை ஒழிச்சாங்க. மன்னராட்சி முறையை ஒழிச்சு குடியாட்சியை கொண்டு வந்தாங்க, மக்களாட்சியை. இப்ப என்ன நடக்குது? இப்ப என்ன நடக்குது? சாட்சா கொஞ்சம் கூட பயம் இல்லாம காலரை தூக்கி விட்டுக்கிட்டு என்னமோ தமிழ்நாட்டை இவங்களுக்கே பட்டா போட்டு கொடுத்த மாதிரி, பட்டா போட்டு கொடுத்த மாதிரி எழு வந்து அப்பாவும் பையனும் மற்றவங்களும் இன்னும் இருக்காங்க சில அமைச்சர்கள், அவங்களுக்குரிய பகங்களும் பேசுற பேச்சு. அவர்கள் ஜனநாயகத்தை குடிதோண்டி புதைச்ச அந்த காரணத்துக்காக மேல காங்கிரஸ் அப்படித்தான். ஜவஹர்லால் நேரு சொல்லுவாங்க, மோதிலால் நேரு ஆனந்த பவனம்னு ஒரு வீட்டை எழுதி கொடுத்தாருமா சுதந்திரத்துக்கு அந்த சமயத்துல. அந்த ஒரு வீட்டை எழுதி கொடுத்துட்டு பெரிய பங்களாவை நாட்டையே எழுதி வாங்கிக்கிச்சு காங்கிரஸ்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் காங்கிரஸ்க்கு அடிமை கூட்டம், காங்கிரஸ் அடிமை கூட்டம் இருக்கு. அப்படி அந்த காங்கிரஸையும் திமுகவையும் வேறாடு ஒழிக்க வேண்டும். ஏனென்றால் ஜனநாயகத்தை குடிதோண்டி புதைக்கிறார்கள். அடுத்தது இரண்டாவது விஷயம், எகத்தாளம். அவங்க எல்லாம் பேசுறத பாக்குறீங்களா? துரைமுருகன் பெரியவங்க, மூத்தவர். ஆனா அவர் பேசுற விதத்தை பாத்திருக்கீங்களா? அவர் பையன் போட்டு பூசிக்கிட்டீங்களா பூசிக்கிட்டீங்களா எப்படி எனக்கு வர மாட்டீங்களா? எப்படி பேசினாரு பாத்தீங்களா? அநியாயம். பாருங்க, அப்படி வாங்கிக்கிட்டீங்களா? இவங்க 1000 ரூபாய் கொடுக்குறாங்களாமாங்க. 1000 ரூபாய் உரிமை தொகை, 2500 2000 அசால்ட்டா கொடுத்துட்டு அமைதியா சிரிச்சுக்கிட்டு அப்படியே அப்ராணி மாதிரி போற நம்ம அண்ணன் எங்க? அடுத்த திட்டம் என்ன பண்ணலாம், அடுத்து என்ன இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்யலாம், இந்த சகோதரிகளுக்கு பண்ணலாம்னு நினைச்சு அப்படியே அல்லும் பகலும் 64 நாழிகையும் நம்ம அம்மா நமக்காக எப்படி வாழ்ந்து மறைந்தாரோ அதே போல வாழக்கூடிய நமது அண்ணன் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் எங்க?
கொடுக்கறேன்னு சொல்லிட்டு பாதி ஆட்சிக்கு கொடுக்காம நம்ம அண்ணன் எடப்பாடியார் அதுக்கு அழுத்தம் கொடுத்து சட்டசபையில பேசி எல்லா மீட்டிங்லையும் பேசுனதுக்கு அப்புறம் என்னடா பண்றதுன்னு தெரியாம வேற வழி இல்லாம பாதி பேத்துக்கு முதல்ல 60 லட்சம் பேருக்கு தான் கொடுத்தாங்க. அப்ப தகுதி இல்லையா? மத்தவங்களுக்கு எல்லாம் தகுதியானவர்களுக்கு மட்டும் வழங்கப்படும். அப்ப உங்களுக்கு மத்தவங்களுக்கு எல்லாம் தகுதி இல்லையா? அப்புறம் மேல சொல்லி மேல இன்னும் கொஞ்சம் பேத்து கொடுத்தாங்க. அப்படி அந்த உரிமை தொகையை கொடுக்குறாங்க, அதுவும் காணுமாமே, அது வல்லியாமே, அது வரவில்லையாமே. அப்படியாம்மா? இதுல எத்தனை பேர் வாங்குறீங்க அந்த உரிமை தொகைய? அடே இந்த நாடே எங்களுக்கு உரிமைடா சொல்லுங்க. இந்த மாநிலம் எங்களுடையது, தமிழ் தேசம் எங்களுடையது. நீங்க பாட்டுக்கு சும்மா ஊர் நீங்க உரிமை தொகைன்னு சொல்றீங்க. அந்த உரிமை தொகையை போட்டுட்டு நீங்க வந்து எழுதி வாங்கிக்குவீங்க இல்லையா? தமிழ்நாடே எங்களுக்கு உரிமை, அவங்க அப்பாவுக்கும் பையனுக்கும் அடுத்து அந்த குடும்பத்துக்கும். ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்லுங்க. நாவடக்கம் வேண்டும், எங்களுக்கும் பேச தெரியும். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கு வைங்க, எல்லாருக்கும் புரிய வைங்க. ஓங்கி அடிங்க ஒற்றை விரலால் இரட்டை இலையை பார்த்து, இரட்டை இலையை பார்த்து. இந்த முறை ஆளுங்கட்சிக்கு சம்மட்டி அடியாகணும், ஆளுங்கட்சிக்கு முடிவரை வேண்டும். எகத்தாளமும் அகம்பாவமும் அறவே ஒதுக்கப்பட புறக்கணிக்கப்பட வேண்டும். ஜனநாயகம் மீட்கப்பட வேண்டும். இன்னைக்கு பேசியிருக்காங்க அம்மா இவங்க பிரியங்கா காந்தி, ஜனநாயகத்தை காக்க எல்லாரும் காங்கிரஸுக்கு வாக்களிங்கன்னு. ஜனநாயகம் காக்கப்பட வேண்டியங்கிறது சரிதான். ஆனா அவங்க ஓட்டு கேட்கிற கட்சி அவங்க கட்சி அல்ல, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமே. எளிய சகோதரனால், மிக எளிய சகோதரர் ஒருவரால் மக்களுக்காக நினைத்து பார்த்து, இந்த தொண்டர்களுக்காக கவலைப்பட்டு, தனக்காக இல்லாமல் மக்களுக்காக திட்டங்கள் தீட்டி, எத்தனை திட்டம் தெரியுமா? சொன்ன பத்தாது, இன்னும் 5 பாயிண்ட் போகணும் நாடு. அவ்வளவு திட்டம். லேடிஸ்க்கு மட்டும் தாலிக்கு தங்க வருதாமா? வரல. அம்மா போட்ட திட்டம் 50,000 ரூபாய் படிச்ச பொண்ணுக்கு கல்யாணத்தை தர்றேன் நாங்களே, தர்றாங்களா? இல்ல. 25,000 ரூபாய் 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சவங்களுக்கு தர்றேன்னாங்களே, தர்றாங்களா? இல்ல. ஒன்றுமே லேப்டாப் தர்றாங்களா குழந்தைங்களுக்கு? எவ்வளவு ஆசைப்பட்டாங்க எல்லாரும், அதுவும் இல்ல. முதியோர் உதவித்தொகை ஒழுங்கா வருதா? அட கேடு கட்ட அப்படி மகனுமே, ஒண்ணுமே பண்றதுக்கு முடியல உங்களால. வாய் மட்டும் கிழியுதா? வெள்ளையும் சொல்லையுமா அப்படி காலை தூக்கி விட்டுட்டு இனி வந்து தமிழ்நாட்டுல மக்கள்கிட்ட கேட்டீங்கன்னா நான் பேசுவேன். அண்ணா திமுக ஒவ்வொரு தொண்டனும் பேசுவான், ஒவ்வொரு சகோதரியும் பேசுவான். இரட்டை இலை இனி வெற்றி பெறும், மாபெரும் வெற்றி பெறும். இந்த திமுக உடன்பிறப்பு யாராவது இருந்தா அவங்க கிட்ட சொல்லுங்க. அட தம்பிகளா, அண்ணன்களா, ஏண்டா அப்படி வீணா போறீங்க? அந்த குடும்பம் வாழ்றதுக்கு நீ ஏண்டா அப்படி ஓடா தேறீங்க? இனிமேலாவது சென்ஸுக்கு வாங்கன்னு சொல்லுவாங்களே, அறிவுக்கு வாங்க, சுவாதீனத்துக்கு வாங்க, இனிமேலாவது இரட்டையை ஆதரிங்க அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்க.